Dear students, SI மற்றும் போலீஸ் தேர்வுக்கான டேசீட் பிளான் 7 இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோவுக்கான கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோவுக்கான PDF சேனலில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், நமது நாட்டின் தேசிய மரமாக ஆலமரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டோட தேசிய மரம் ஆலமரம். அது எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1950. செகண்ட் கொஷின், ஒரு கட்சி முறையை கொண்டுள்ள நாடுகளில் பொருந்தாதது எது? ஒரு கட்சி ஆட்சி முறையை கொண்டுள்ள நாடுகள் நிறைய இருக்குது. கீழே கொடுத்துருக்கிறதுல எது பொருந்தாதது அப்படின்னு கேட்குறாங்க. சீனா, வடகொரியா, அமெரிக்க ஐக்கிய நாடு, கியூபா. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் சி அமெரிக்க ஐக்கிய நாடு. தேர்ட் கொஷின், சார்க் அமைப்பின் உறுப்பு நாடுகளில் பொருந்தாதது எது? சார்க் நாடுகளில் உறுப்பு நாடுகள் நிறையா இருக்குது. இங்கே கீழே கொடுத்துருக்கிறதுல எது சார்க் அமைப்பில் பொருந்தாததுன்னு கேட்குறாங்க. இந்தியா, வங்களாதேசம், மியான்மர், பாகிஸ்தான். சரியான விடை ஆப்ஷன் சி மியான்மர். இது வந்து சார்க் அமைப்பில் பொருந்தாதது. ஃபோர்த் கொஷின், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள சட்டமன்ற உறவுகளை பற்றி கூறக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு எது? மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள சட்டமன்ற உறவுகளை பற்றி கூறக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 245 முதல் 255 வரை. சிக்ஸ்த் கொஷின், டெல்லி சுல்தான்களில் முதல் மற்றும் கடைசி பெண்ணரசி யார்? டெல்லி சுல்தான்களையே முதல்ல இருக்கக்கூடிய பெண்ணரசி இவங்க தான், கடைசியாக இருந்த பெண்ணரசி இவங்க தான். யார் அப்படின்னா option C Russia. Seventh question, ஆசியாவின் டெட்ராய்டு. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் option D Chennai. Eighth question, Kumbakkarai நீர்வீழ்ச்சி எம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கும்பக்கரை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா option C Theni. Ninth question, இந்திய எஃகு ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய எஃகு ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி 1973. 10th question, இந்தியாவில் முதன் முதலில் ஹரியானாவில் மதிப்பு கூட்டு வரி VAT அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதல்ல ஹரியானாவில் மதிப்பு கூட்டு வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி 2003. 11th question, Saudi Arabia நாட்டின் நாணயத்தின் பெயர். சவுதி அரேபிய நாட்டோட நாணயத்தின் பெயர் என்ன அப்படின்னா option B riyal. 12th question, செல்வ பகிர்வு கோட்பாட்டை கூறியவர் யார்? செல்வ பகிர்வு கோட்பாட்டை கூறியவர் ஆப்ஷன் சி JP Clark. பொறுத்துக. திட்டங்கள் ஆண்டுகள். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆப்ஷன் பி, அதாவது 4, 1974 முதல் 79 வரை. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961 முதல் 66 வரை. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992 முதல் 97 வரை. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. நெக்ஸ்ட்டு 14, இந்திய ரூபாய் நோட்டுகளில் ஒரு ரூபாயை தவிர கையெழுத்திடுபவர் யார்? இந்திய ரூபாய் நோட்டுகளை ஒரு ரூபாயை தவிர மற்ற நோட்டுகளில் எல்லாமே கையெழுத்திடுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கியின் ஆளுநர். 15, மின்னூட்டத்தின் அலகு. மின்னூட்டத்தின் அலகு ஆப்ஷன் ஏ கூலும். 16, சனிக்கோளின் முக்கிய மற்றும் வெளிப்புற வளையத்திற்கு இடைப்பட்ட பகுதி. சனிக்கோளோட முக்கிய மற்றும் வெளிப்புற வளையத்திற்கு இடைப்பட்ட பகுதி என்னன்னு அழைப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி காசினி பகுதி. 17, மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. மின் உருகி எந்தெந்த கலவை உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம். 18, மனிதனால் கேட்க முடிந்த ஒலியின் அதிர்வெண். மனிதனால் எவ்வளோ ஒலி அளவு அதிர்வெண்ணை கேட்க முடியும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ 20 முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. Next 19, mission India. Mission India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Option C Abdul Kalam. 20, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. நகரங்களிலே சிறந்தது காஞ்சி அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி காளிதாச. 21, தசகுமார சரிதம். தசகுமார சரிதம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் சி தண்டின். 22, TMV வைரஸை கண்டறிந்தவர் யார்? TMV வைரஸை கண்டறிந்தவர் ஆப்ஷன் பி டிமிட்ரி ஐவோனோஸ்கி. 23, முதுகு தண்டுவடத்தில் காணப்படும் முள்ளெலும்புகளின் எண்ணிக்கை. முதுகு தண்டுவடத்தில் காணப்படக்கூடிய அந்த முள்ளெலும்புகளோட எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 33. 24, கண்ணின் வெண்மை பகுதி. கண்ணோட வெண்மை பகுதி ஆப்ஷன் பி ஸ்க்ளீரா. 25, உலக ஓசோன் தினம். உலக ஓசோன் தினம் எப்போ அப்படின்னா ஆப்ஷன் டி செப்டம்பர் 16.
Next 26, vitamin D குறைபாட்டினால் ஏற்படும் நோய். விட்டமின் டி குறைபாட்டில் எந்த நோய் ஏற்படும் அப்படின்னா option C rickets. Next 27, Kattabomman Kayathar கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டையில் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா ஆப்ஷன் பி 17/10/1799. 28, செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்பட்ட குடைகிட்மட்கர் எனும் இயக்கத்தை நடத்தியவர் யார்? செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்பட்ட குடைகிட்மட்கர் எனும் இயக்கத்தை நடத்தியவர் யார்? Option B Khan Abdul Ghaffar Khan. Next 29, கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோபாருக்கான எடுத்துக்காட்டு? கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோபாருக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆப்ஷன் ஏ 18 AR power 40, 20 CA power 40. Next 30, மல்லிகையின் மணம் உள்ளது. மல்லிகையின் மணம் உள்ளது எது? எதில் மல்லிகையோட மணம் இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி பென்சல் அசிட்டேட். 31, நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிக்க செய்வது எது? நமது உடலோட வெப்பநிலையை அதிகரிக்க செய்வது எது அப்படின்னா option A prostaglandin. Next 32, மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பணிகள் துறையின் பங்களிப்பு. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகள் துறையோட பங்களிப்பு எத்தனை சதவீதம் இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி 54.40%. 33, நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option A Friedrich Wöhler. Next 34, உலகின் மிக உயரமான பீடபூமி. உலகின் மிக உயரமான பீடபூமி எது? ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. 35, தெகிரி அணை நீர்மின் சக்தி திட்டம் அமைந்துள்ள மாநிலம். தெகிரி அணை நீர்மின் சக்தி திட்டம் எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா option A Uttarakhand. Next 36, உலகின் கூரை என அழைக்கப்படுவது. உலகின் கூரை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி பாமிர் முடிச்சு. 37, இந்திய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 2005. 38, மெண்டலின் இருபண்பு கலப்பை விளக்கக்கூடிய விதி எது? மெண்டலின் இருபண்பு கலப்பை விளக்கக்கூடிய விதி ஆப்ஷன் பி சார்பின்றி ஒதுங்குதலின் விதி. 39, அட்டையின் உடலில் காணப்படும் கண்டங்களின் எண்ணிக்கை. அட்டையோட உடலில் காணக்கூடிய கண்டங்களோட எண்ணிக்கை ஆப்ஷன் டி 33.
40. கோசல் மற்றும் லூயிஸ் என்பவர்கள் அணுக்களின் வேதிச்சேர்க்கைக்கான கொள்கையை முன்மொழிந்த ஆண்டு. கோசல் மற்றும் லூயிஸ் என்பவர்கள் அணுக்களின் வேதிச்சேர்க்கைக்கான கொள்கையை எந்த ஆண்டு முன்மொழிந்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 1916. 41. போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம் உறுதி செய்யப்பட்ட ஆண்டு. போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம் உறுதி செய்யப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1995. அண்டத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் பெருவெடிப்பின் போது தோன்றிய அடிப்படை தனிமங்களான டேஸ் மற்றும் டேஸால் ஆனவை. அண்டத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் பெருவெடிப்பின் போது தோன்றிய அடிப்படை தனிமங்களான எந்தெந்த கலவைகளால் ஆனவை அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். 43. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாறு மின்னோட்டத்தோட மின்னழுத்தம் எவ்வளோ, அதிர்வெண் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ 220 வோல்ட் மற்றும் 50 ஹெர்ட்ஸ். 44. உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகமான ஆஸ்மோலியன் எந்நாட்டில் உள்ளது? உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகமான ஆஸ்மோலியன் எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் சி இங்கிலாந்து. 45. தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 2 எந்த ஆற்றின் மூலமாக போக்குவரத்தானது நடைபெறுகிறது? தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 2 எந்த ஆற்றின் மூலமாக போக்குவரத்தானது நடைபெறுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி பிரம்மபுத்திரா.